ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் SS land promoters. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது நாகர்கோவில் அடுத்து சுங்கான்கடை, சுங்கான்கடை அடுத்து பார்த்திங்கன்னா பரசேரி, அதாவது திங்கள் சந்தை ரூட்டு. இந்த திங்கள் சந்தை ரூட்டில் தோட்டியோட்டில் இருந்து நம்ம ஃபஸ்ட்டு வர்ற ஒரு ஜங்ஷன் தான் பரசேரி. திங்கள் சந்தை போகிற ரூட்டில் மொத மொத வர்ற ஹைவேலேருந்து ஒரு ஜங்ஷன் தான் பரசேரி. பரசேரியிலேருந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 1.5 கிலோமீட்டர் வரை இருக்காதுங்க, 1.5 கிலோமீட்டர் தூரம் வரை இருக்காது. அப்படி ஒரு தூரத்தில் ரோடு அருகாமையில், அதாவது பார்த்திங்கன்னா 33 அடி அகல பாதையில் நமக்கு நல்ல மேடான பகுதியில் ஒரு சூப்பர் ஒரு ப்ராப்பர்ட்டி நமக்கு இன்றைக்கி சேலு கொண்டு வந்திருக்காங்க. நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்கிற நல்ல சூப்பரான ஒரு மேடான பூமி. பக்கத்தில் இருக்கிற ஒரு சர்ச்சு பார்க்குறோம். இது பார்த்திங்கன்னா மலங்கர கத்தோலிக்க சபை, அதாவது கேரளாவில் இது அதிகமாக இருக்கிற ஒரு சபை. நம்ம மனையை ஒட்டி இருக்குது. அதாவது எல்லா கம்யூனிட்டி மக்களும், அதாவது மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா நமக்கு இங்கே கிறிஸ்டின்ஸு ஹிந்துஸ் மக்கள்லாம் மிக்சிங்காக இருக்காங்க. இங்கே இருந்து நமக்கு கொஞ்சம் தூரம் போகும்போது ஆளூர் பார்த்திங்கன்னா முஸ்லீம் சமுதாய மக்களும் அதிகமாக இருக்கிறாங்க. இப்படி எல்லா மக்களும் மிக்சிங்காக இருக்கிற ஒரு அருமையான ஒரு பிளேஸில் நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு பூமி தான் நமக்கு இன்றைக்கி சேலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இது பார்த்திங்கன்னா மிக மிக குறைந்த விலையில் தான் இருக்குது. நம்ம என்ன ரேட்டுன்னு நம்ம வீடியோவில் பார்க்கலாம். சுற்றிலும் குடியிருப்புகள், அதாவது நம்ம அந்த வீடோட இந்த மனையோட சுற்றிலும் பார்த்திங்கன்னா நல்ல குடியிருப்புகள் நிறைந்த பகுதியாக தான் இருக்குது. நம்ம ரோட்டில் இருந்து நம்ம மனை எவ்வளோ டிஸ்டன்ஸில், அதாவது நம்ம ரோடு அருகாமையில் தான் இருக்குது நம்ம மனை. இங்கே இருந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆளூர் ஜஸ்ட் ஒரு 1 கிலோமீட்டர் தான் இருக்கும். பரசேரி பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஒரு 1 கிலோமீட்டர் தான், மேக்ஸிமம் 1.5 கிலோமீட்டர் இருக்காது, 1 கிலோமீட்டர் தான் இருக்கும். அதாவது நம்ம இப்போ இந்த இடத்த நம்ம வாங்குகிற பட்சத்தில் பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல ஒரு, அதாவது இப்போ இல்லாமல் நமக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு. இப்போ நமக்கு இந்த மனையோட ரேட்டு பார்த்திங்கன்னா வீடியோவில் பார்க்கலாம். ஆனால் இந்த மனை வந்து நம்ம இன்றைக்கி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி போட்டால் கண்டிப்பாக அந்த ரோடு அருகாமையில் இருக்கிற இந்த மனை வந்து நமக்கு நல்ல ஒரு நமக்கு லாபம் உருவாக்கி தரும். நமக்கு மனை வந்து சேல் பண்ணணும் அப்படின்ட்டு இல்லை, நமக்கு இங்கேயே நமக்கு நல்ல ஒரு வீடும் அமைச்சு நல்ல ஒரு சூப்பரான ஒரு சாலை அருகாமையில் ஒரு மனையை நம்ம வந்து விலைக்கு வாங்கலாம். அப்படி ஒரு நல்ல ஒரு மனைக்கு பார்த்திங்கன்னா இவங்க கேட்குறது ஒரு சென்ட்டுக்கு இவங்க கேட்குறது 6.75 லட்சம் கேட்குறாங்க. இந்த 6.75 லட்சத்துலேயும் நம்ம கொஞ்சம் நெகோஷியபிள் பண்ணி வாங்கலாம். பார்த்திங்கன்னா ஒரு 3 தென்னை மரம் நிற்கிது. நமக்கு விளைச்சல் ஓரளவுக்கு பரவாயில்லாத மாதிரி இருந்தால் அந்த ரோடோட வீதி பார்க்குறோம். அதாவது நம்ம மனையோட இருக்கிற ரோடோட வீதி பார்க்குறோம். ஃப்ரண்டேஜ் எவ்வளோன்னு நமக்கு இந்த மனையில் தெரியுது. ஒரு சென்ட்டுக்கு 6.75 லட்சம் தான் கேட்குறாங்க. நெகோஷியபிள் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம மனைக்கு முன்னாடி அரசு பஸ் சர்வீஸ் இருக்குது. உங்களுக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த இடம் வேணும்னா கீழே தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் மேற்கொண்டுள்ள வீடியோஸ்லாம் பார்க்க முடியும். Thank you friends.